Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் மார்கழி மாதத்தில் நாம் என்னெல்லாம் செய்யலாம், எப்படியெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்றத எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போது மார்கழி மாதத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யக்கூடாது, இப்போ செய்யலான்னு ஒரு விஷயம் இருக்கும்போது செய்யக்கூடாத விஷயங்களும் இருக்கும் இல்லைங்களா? அந்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் கமெண்ட் பண்ணுற மூணு பேருக்கு தாமரை மணிமாலை கிஃப்டாக நான் அனுப்பிச்சி வைக்கிறேங்க. இதை ஒவ்வொரு வீடியோவிலும் நீங்கள் சொல்லணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ புதுசாக வர சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது இல்லைங்களா, அதனால் சொல்கிறேன். மார்கழி மாதம் அப்படின்னாலே அது பீடை மாதம் அப்படின்ற தவறான கண்ணோட்டம் வந்து நிலவுதுங்க. மார்கழி மாதம் பீடு நடை போட்டு நடக்கும் மாதம், வெற்றி மாதம். பீடு அப்படின்றதா வழக்கில் வந்து பீடை அப்படின்னு மருவி வந்துடுச்சுங்க. மார்கழி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம். அதனால தான் மகாபாரதத்தில் கிருஷ்ணர் வந்து மாதங்களில் நான் மார்கழியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. இதை விட இந்த மார்கழி மாதத்துக்கு பெருமை சேர்க்கிற விஷயம் வேறு ஏதாவது இருக்கா சொல்லுங்கள். இந்த மார்கழி மாதத்தில் தான் பெருமாளுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளும் வருதுங்க. அத்தனை சிறப்பு மிகுந்த இந்த மாதத்தில் சில விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லியிருக்குங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. முதல்ல மார்கழி மாதத்தில் நாம் அதிகாலைக்கு மேலே தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு நிலவாசலில் அழகாக கோலம் போட்டுட்டு ரெண்டு தீபம் ஏற்றி வைக்கணும் அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்குங்க. இன்னொரு விஷயம் சொல்கிற பாருங்கள். இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் கோலம் போடும்போது இந்த காவின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, செம்மண், அதை வந்து பார்டராக கொடுத்து பாருங்கள். லக்ஷ்மி கடாட்சமாக ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம அந்த செம்மண் பார்டர் கொடுத்துட்டு நிலவாசலில் ரெண்டு தீபம் வச்சாலே நம்ம கூப்பிடவே வேணாங்க மகாலட்சுமி தாயாரை, அவங்களாவே நம்ம வீட்டுக்கு சந்தோஷத்தோடு வருவாங்க. இப்போ கிராமத்துலலாம் இருந்தீங்களா மண் அடுப்பு இருக்கும். மண் அடுப்பு வந்து பசும் சாணம் போட்டு மெழுகிட்டு செம்மண் வைக்காமல் வந்து அடுப்பு பற்ற வைக்கவே மாட்டாங்க. இன்ன வரைக்கும் கிராமத்தில் அதை கடைப்பிடிச்சிட்டு வராங்க. அந்த அளவுக்கு விசேஷம் அந்த செம்மண், ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் சரி. இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம செய்யறதன் மூலம் லக்ஷ்மி கடாட்சமும் செல்வ வளமும் நம்ம வீட்டில் உண்டாகுங்க. அறிவியல் ரீதியாகவும் இந்த விஷயத்தை கடைபிடிக்கணும். ஏன்னா மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழும்போது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஆக்சிஜனோட அளவு நமக்கு அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. சுத்தமான காற்றை நாம் வந்து சுவாசிக்க முடியும். மார்கழி மாதத்தில் விதைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் இந்த மாதத்தில் விதைகள் முளைத்து வருவதற்கான வாய்ப்புகள் கம்மி. அதனால் இந்த மாதத்தில் விதைச்சா விதை சரியான உயிர்த்தன்மை பெற்று வளராமல் போய்விடும். அதனால தாங்க இந்த மாதத்தில் வந்து விதை விதைப்பதற்கான சரியான காலம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்கழி மாதத்தில் கல்யாணம் கண்டிப்பாக செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணமும் இதுதாங்க.
அடுத்து மார்கழி மாதத்தில் ராத்திரியில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து ராத்திரியிலே பத்து மணிக்கு மேலே கோலம் போட்டுட்டு விடிகிற வரையும் தூங்குவாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது. காலையில் எழுந்து கோலம் போடுவதற்கு சிரமப்பட்டு பெண்கள் ராத்திரிலே கோலம் போட்டுடுவாங்க. இதனால் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுவதால் கிடைக்கும் நன்மைகள் கிடைக்காம போயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இரவில் கோலம் போட்டால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம வீட்டில் தீபம் ஏற்றணும். வீட்டில் வந்து மந்திரங்கள், ஜபங்கள் போன்றவற்றை ஒலிக்க விட்டு கேட்பது வீட்டிற்கு நல்ல சுபிக்ஷத்தை தேடித்தரும். அது மட்டும் இல்லை, பெருமாளுக்கு உகந்த இந்த மாதத்தில் திருப்பாவை, திருவெண்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற பக்தி பாடல்களை படிப்பது, அப்படி படிக்க தெரியலன்னா நம்ம வந்து ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ போட்டு விடுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நம்ம முன்னோர்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதில் ஏதாவது ஒரு தாத்பரியம் கண்டிப்பாக இருக்குங்க. சும்மாலாம் சொல்லி வச்சுட்டு போகல நம்ம பெரியவங்க. இப்போ வாசலில் கோலம் போடுறோம். கோலம் போட்டு பசும் சாணத்தில் வந்து பூசணி பூ அப்படின்னு சொல்லப்படுகிற பரங்கி பூ வைப்பாங்க. இதுக்கு வைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. இதை வந்து டெய்லி செஞ்சுக்கிட்டே வருவாங்க. பெரும்பாலும் வீட்டில் வந்து கல்யாணமாகாத கன்னி பெண்கள் தான் வந்து கோலம் போட்டு இந்த பூசணி பூ வைப்பாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, எங்கள் வீட்டில் கல்யாணமாகாத பெண் இருக்காங்க அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பூசணி பூ வைப்பாங்களாங்க. இதை பார்த்துட்டு போகிறவங்க, டெய்லி பஜனைக்கு போகிறவங்க இல்லை கோயிலுக்கு போகிறவங்க இந்த பூசணி பூ யார் யார் வீட்டில் இருக்குது பார்த்துட்டு போயிட்டு மார்கழி முடிஞ்சதும் தை மாதம் வந்து பெண் வீடு பார்க்க வந்து பெண்ணு பிடிச்சிருந்ததுன்னா தை மாதத்துலேயே வந்து கல்யாணத்தை பேசி முடிப்பாங்களாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றதுக்கான காரணமும் இதுதாங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் வந்து எங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மார்கழி மாதத்தில் செய்யக்கூடியவை, செய்யக்கூடாதவை போன்ற தகவல்களை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்களும் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை வந்து செல்வ வளமானதாக மாற்றிக்கொள்ளலாங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி இன்னொரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.